ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான கஞ்சி பார்க்கலாமா? வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கஞ்சியை வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக குடிச்சிட்டு வாங்க. நம்ம சேனல்லே சோள கஞ்சி இருக்குது, அதையுமே வந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்லி கஞ்சி தான் வந்து பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்டி, ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். நான் ஒரு கப் வந்து பார்லியை நைட்டே ஊற வச்சுட்டேன். நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா அது அழுந்தும். நைட்டே வந்து நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் குழந்தைங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து கொடுக்குறப்ப. இப்போ பாருங்கள், நம்மளோட பார்லி நல்லா ஊறிருக்கு. இதை நம்ம குக்கரில் வந்து மாற்றிக்க போகிறோம். இப்போ இதுக்கு தண்ணி அளவு வந்து சொல்கிறேன். ஒரு கப் வந்து பார்லி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு பங்கு தண்ணி வந்து வைக்கணும். எந்த கப்பால் நீங்கள் பார்லியை வந்து அளந்தீங்களோ அதே கப்பால் மூணு பங்கு தண்ணி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மூணு விசில் வந்து விடணும். அப்போ தான் நம்மளோட பார்லி நல்லா வெந்திருக்கும். ரொம்ப ஜாஸ்தியாக வந்து நீங்கள் விசில் வந்து வச்சிடாதீங்க. ரொம்ப அதிகமாக விசில் வச்சிட்டிங்கன்னா தண்ணி எல்லாமே இழுத்துட்டு உங்களுக்கு அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணு விசில் கரெக்டாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ஃபைனாக அரைக்க தேவையில்ல, ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் நெய் இல்லைன்னா வந்து வெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. அதில் சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பூண்டு, கொஞ்சமாக வந்து நான் பீன்ஸ் சேர்த்துருக்கேன், கேரட், இது கூடவே வந்து ஸ்வீட் கார்ன் வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் இதில் ப்ரோக்கலி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பச்சை பட்டாணி வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகளை இதில் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் துருவின கேரட் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த நெய்யில் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா இதில் தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸ்வீட் கார்னுமே நான் இதில் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதில் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ரெண்டு டம்ளர் நிறையா தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். தண்ணி நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க பார்லியை வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்டெப்பில் நீங்கள் வந்து இதை அரைச்சும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே வேக வச்ச பார்லியை முழுசாகவும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப இந்த மாதிரி அரைச்சி கொடுத்தீங்கன்னா அவங்க ஈஸியாக வந்து குடிச்சிருவாங்க. இப்போ பாருங்கள், நான் ரொம்ப ஃபைனாக அரைக்கல, ஓரளவுக்கு வந்து கொர கொரன்னு வந்து அரைச்சிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்மளுடைய பார்லியை வந்து சேர்த்துக்கணும். எல்லாமே இப்போ வெந்திருக்கிறதுனால பார்லி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் இது வேகணுன்ற அவசியம் கிடையாது. பார்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே அது வந்து கெட்டியாயிடும். கெட்டியானதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வர்றப்ப உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் பச்சை மிளகா கூட வந்து சேர்த்துக்கலாம் ஆரம்பத்திலே. பாருங்கள், நல்லா க்ரீமியாக சூப்பரான நம்மளோட பார்லி கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. கைப்பிடி நிறைய கொத்தமல்லி தூவி இதை இறக்குனீங்கன்னா நம்மளுடைய பார்லி கஞ்சி ரெடி. இந்த கஞ்சியை பொறுத்த வரைக்கும் பார்லியை நைட்டே ஊற வச்சுருங்க. அப்போ தான் பார்லி நல்லா ஊறி இருக்கும். குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சா போதும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா பார்லியை வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே வெந்தது, காய்கறிகளுமே வந்து வெந்துருச்சு. பார்லி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து கொதிக்க தேவையில்ல. கடைசியாக கொத்தமல்லி சேர்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. செம்ம டேஸ்டியான பார்லி கஞ்சி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.